Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லு ஜில்லுன்னு நல்லா ஒரு ஆரோக்கியமான மசாலா மோர் தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு நானூறு பால் எடுத்து நல்லா உர ஊற்றி கெட்டி தயிர் வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், மல்லித்தழை, ஒரு பச்சை மிளகா, ஒரு இஞ்சி துண்டு, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் இந்த இஞ்சியை போட்டுக்கலாம். அந்த ஒரு பச்சை மிளகாயும் எடுத்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி அதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி ஒரு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ அது கூட தயிரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான உப்புத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். நல்லா இருக்குங்க. பெருங்காயத்தூளெல்லாம் போட்டு நம்ம செஞ்சோம்னா கம கமன்னு இருக்கும். இதையும் ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கொல கொலன்னு இருக்கும் இல்லையா, தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேர்த்துக்கு நம்ம அளந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையுமே நம்ம ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரியவும் இந்த மோரோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடுவோம். கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு மண் பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். மண் பாத்திரத்தில் மசாலா மோர் சேர்த்து கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் குடித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, தேவாமிர்தமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட மசாலா மோர் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.